நூல் நூற்கும் இரட்டை அல்ல, ஆடை நெய்யும் தறியும் அல்ல, அது என்ன? அதுதான் சிலந்தி. நிலத்தில முளைக்காத புல், அது நிமிர்ந்து நிக்காத புல், அது என்ன? அதுதான் தலைமுடி. தலைக்கு கொடுத்தால் தின்னும், தண்ணீர் கொடுத்தால் மடியும், அது என்ன? அதுதான் நெருப்பு. சூடுபட்டு சிவந்தவன் வீடு கட்ட உதவுவான், அவன் யார்? அவன்தான் செங்கல். சின்ன பையனும் பொண்ணும் சேர்ந்து கட்டின சின்ன மாலை, அதை சிக்கில்லாமல் அவிப்பவர்களை சென்னை பட்டினம் பாதி, அது என்ன? அதுதான் தூக்கணாங்குருவிக் கூடு. சின்ன மச்சான் வெச்சான் அது என்ன என்னைக் குனிய? அதுதான் முள். சிறு சிறு கதவுகள் செய்த கதவுகள், திறக்க அடைக்க சத்தம் கதவுகள், அது என்ன? அதுதான் கண் இமைகள்.
இந்த வீடியோ பிடித்திருந்தால் ஒரு லைக் போடுங்க.